அனைவருக்கும் காலை வணக்கம். கடந்த வாரம் நீயா நானா நிகழ்ச்சியில் நான் என்ன பங்கு பெற்றிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு நான் சமுதாயத்தை பற்றியோ எந்த இடத்துலையோ மாற்று சமுதாயத்தை பற்றியோ நான் பேச கிடையாது. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அரசியல் சமூக பார்வை அனைத்தும் இந்த திரைப்படங்களில் கருத்துக்களை திணிக்கலாமா வேண்டாமான்னு கேட்கும் பொழுது அது தேவையில்லாதது, அது தேவையற்றது, அது வந்து எந்த விதத்துலையும் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, வன்மத்தை தான் தூண்டும், வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்களை வந்து நம்ம ஆதரிக்க கூடாதுங்கிறத நான் பேசியிருந்தேன். அதில் வந்து சதா நாடார், என் பேர் சதா நாடார், என் சமுதாயத்தோட பெருமையை, என்னோட வாழ்வாதார வாழ்வு எப்படி இருக்கும், வாழ்வியல் எப்படி இருக்கும், என்னோட வரலாறு என்னவா இருக்கும், என் நாடார்களுடைய குலத்தொழில் என்னவா இருக்கும்னு ஒரு வெறும் அடையாளத்திற்கு மட்டுமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். என் சதா நாடார்னா நான் வந்து எங்கிருந்து வர்றேன், எப்படிப்பட்ட சமுதாயம் இது, நாடார் சமுதாயம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க எங்களோட குலத்தொழில் என்ன அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என் சமுதாயத்தோட பேரை வச்சிருக்கேன். கொங்கு மண்டலத்துல நாடார்கள் அதிகப்படியாக வாழ்றாங்க, எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கலைங்கிறதுக்காக இருக்கா. நாம எந்த சாதியும் நம்ம தவறா சொல்லலையே, நம்ம எந்த சாதியும் நம்ம தவறா பேசியிருக்கோம்? நான் எந்த சமுதாயத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. எங்கள் சமுதாயம் இந்த கொங்கு மண்டலத்துல அரசியல் அங்கீகாரம் வேணும்னு சொல்லி இங்க ஒவ்வொரு தொகுதியிலும் 80,000 ஓட்டுகள், 60,000 ஓட்டு, 80,000 70,000 ஓட்டுன்னு இருக்கிற பட்சத்துல எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கலைங்கிறக்காக நாங்க அதிகப்படியாக வாழ்றோங்கிறத வெளிக்காட்டணுங்கிறக்கோசரம் என் பேரை நான் பின்னாடி நான் நாடார்னு வச்சுக்கிறேன். இங்க இருக்கிற நான் ஜாதி சங்கம் வச்சிருக்கேன், கட்சி வச்சிருக்கேன். அப்போ இங்க இருக்கிற நாடார் மக்களோட அரசியல் விழிப்புணர்வு வேணுங்கிறதுக்காக நான் இதை வந்து நான் வழிநடத்தி கொண்டு போறேன். ஒரு அரசியல் சங்க கட்சி சங்க ஜாதி சங்க தலைவரா இருக்கும் பொழுது நான் நாடார்னு வெளியே காட்டிக்காம இருக்கிறது தான் தப்பு. கோபிநாத் போன்று கோபிநாத் செட்டியார் என்ன பண்றாரு, அவங்களோட அப்பாவோட பேரு சந்திர நாடார்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க. அதெல்லாம் தவறு இல்லை, நான் பண்ணினது தவறுங்கிறீங்க. அதுல வேற என் பேரை நான் சொல்ல, நான் சதா நாடார்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தான் வன்மத்தை தூண்டுறீங்க, நீங்க தான் நாடார் ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு நாடார்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அந்த நீயா நானா நிகழ்ச்சிய சதா நாடார்னு போடுறதுக்கு உங்களுக்கு திராணி இல்ல, திறமை இல்ல, உங்களுக்கு வந்து அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதே போல உங்க TRP rate increase பண்றக்கோசரம் காமராஜரை பத்தி எந்த அளவுக்கு தெரியணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் எங்களை காமராஜர் போற்றக்கூடியவர், காமராஜர் வழியில வந்தவங்க. காமராஜர் இன்னைக்கும் இந்த ஈரோடு பகுதிகளில் நாங்க தான் மாலை போட்டு டெய்லியும், எந்த சமுதாயம் செய்யல, எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யறதில்ல, நாங்க தான் அவரை வணங்கிட்டு வர்றோம். இன்னைக்கும் நான் சொல்றேன், எங்கள் சமுதாய தலைவர் அவர் எப்ப பிறந்தாரு, அவரோட அம்மையார் பேர் என்ன, அவங்க தகப்பனார் பேர் என்ன, அவர் எத்தனை வருட காலம் இந்த ஆட்சி புரிந்தாரு, அது பொற்கால ஆட்சி, எத்தனை டேமு கட்டினாரு, எத்தனை ஸ்கூல் கட்டினாரு அப்படிங்கிற விஷயம், ஏழை எளிய மக்களுக்கு எத்தனை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் நாங்க சொல்லிட்டு வரோம். இன்னைக்கும் காமராஜர் வந்து நாடார்களுக்கு எதுவும் செய்யல. நாடார்கள் உழைக்கும் வர்க்கம் தானாக முன்னேறி வந்து விடுவார்கள். ஆனால் மாற்று சமுதாயத்திற்கும் ஏழை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கும் எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்காரு, நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அவர் கொள்கையை பத்தி பேசுற, கொள்கையை பத்தி பேசும் பொழுது உங்க அவரோட சித்தாந்தம் என்ன, கொள்கை என்னன்னு கேட்கும் பொழுது நான் தெளிவா சொன்னேன்ல, நான் தவறா சொல்லலையே. அவரோட படிப்பு தான் ரொம்ப முக்கியம்னு இருந்தாரு. அதே போல மதிய உணவு திட்டம் இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களை 12,000 பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அணை கட்டியதாக இருக்கட்டும், அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாருன்னு தெளிவா அந்த இடத்துல நான் வந்து வெளிப்படுத்தினேன். நீங்க கேட்டது ஒரே ஒரு விஷயம், கோபிநாத் செட்டியார் அவர்கள் கேட்டதை நான் சொல்றேன். அவர் என்ன கேட்டாரு? காமராஜர் படத்தை இயக்கியவர், காமராஜர் படத்தை இயக்கியவர் எனக்கு எதுக்கு தெரியணும்? நான் கேட்கிறேன், காமராஜர் படத்தை இயக்கியவர் எனக்கு தேவையில்லை. காமராஜர் எங்க அப்புச்சி எங்களுக்கு நல்லா தெரியும். அதைத்தான் நீங்க கேட்டீங்க. காமராஜர் படத்தை இயக்கியவர் யாருன்னு கேட்கும்போது நான் தெரியாதுன்னு சொல்றேன். அப்புறம் குறிப்பிட்ட நான் ஒரு அந்த படத்தை பார்த்து 2004 வந்த படம், ரொம்ப வருஷமாச்சு அந்த படத்தை பார்த்து, அந்த படத்துல ஒரு சில சீனை வந்து நான் சொல்லும் போது இது எல்லாம் வந்து பார்த்துட்டோம்னு சொல்லி குறிப்பிட்ட இந்த இடத்துல இந்த சீன். நாம இன்னைக்கு எத்தனையோ அரசியல் மத்தியிலையும் இந்த உலகத்துல இந்த நாட்டுல நாம வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிறது மறந்து போலாம், நாளைக்கு ஞாபகம் வரலாம். நேத்து பார்த்தவரு ஞாபகம் வரல. கோபிநாத் அவர்கள் எத்தனையோ நபர்களை சந்திக்கிறாங்க, அவங்க முகமெல்லாம் ஞாபகம் வச்சுப்பாரா? அவர் பார்த்த படங்கள் அனைத்தையும் ஞாபகம் வச்சுப்பாரா? குறிப்பிட்ட ஒரு இடத்த சொல்லி இது தெரிய, இது இந்த படத்தோட சீனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இருந்துட்டு என்ன சொல்றேன், அது எனக்கு மறந்துருச்சுங்கிற. அதை எங்க கட் பண்ணி போடுறாங்க? கொள்கை, காமராஜரோட கொள்கை என்ன இந்த படத்துல சொல்லுதுன்னு கேட்கும் பொழுது அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஆனா அந்த மறந்துட்டேன்னு சொன்ன விஷயத்தை எடுத்து கட் பண்ணி இந்த இடத்துல சொருகுறாங்க. இதுக்கு இந்த தக்குரி நாயக, இந்த ஜாதி பிழைப்பு நடத்துகின்ற, ஜாதியை வச்சு படம் எடுக்கிற இந்த புரட்சி இயக்குநர்கள் சொல்லிட்டு அவங்க ஜாதியை வச்சு பிழப்பு நடத்துகின்ற ஒரு கும்பலுக்கு சொம்படிச்சுக்கிட்டு என்னோட பேஸ்புக்லயோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியிலயோ அவங்க ட்ரோல் பண்ணி போட்டிருக்கிறானுங்க. ஆனா தற்கூரி நாயகன் நீங்க தாண்டா, தற்கூரி நாயக நீங்க தான். நாங்க மாற்று சமுதாயத்தை பத்தி பேச வேலை, உங்களுக்கு தாண்டா ஜாதி வெறி பிடிச்சு அலையிறீங்க.
நீங்க தான் ஜாதி வரி புடிச்சு அலையிறீங்க. நாங்க எந்த சாதிக்கு எதிரானவர் இல்ல, நாங்க அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருக்கிறோம். நீ ஏதோ ஒரு பையன் அந்த பக்கம் திருப்பூர் அந்த குடும்பஸ்தன் கேமராமேன் சொல்ற அப்படி புலங்குற சாதின்னு. யோ, நாங்களா அப்படி நினைக்கிறது இல்லையா? நீதாயா அப்படி நினைச்சு பேசிட்டு இருக்கிற. அந்த இன்னொரு பையன் கருப்பு சட்டை போட்டு கண்ணாடி போட்டு ஏளனமா சிரிச்சுக்கிட்டு, ஏடா உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் நினைச்சிட்டு இருக்கீங்களா என்னன்னு புரியல. உங்களுக்கு என்ன தெரியுமா, உங்களுக்குள்ள ஒரு வக்கர புத்தி ஒண்ணு உள்ள இருக்கு. என்னன்னா, நாம வந்து அடிமைத்தனமா வாழ்ந்தோம் வாழ்ந்தோம் வாழ்ந்தோம்னு என்னைக்கோ நடந்த விஷயங்களை பேசிக்கிட்டு, இன்னைக்கும் ஒவ்வொரு சில இடங்கள்ல நடக்கிற விஷயத்த பேசிக்கிட்டு, அதவே வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு தேவையில்லாம வன்மத்தை தூண்டிக்கிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் போய், ஏடா என்னைக்காவது மாற்று சமுதாயத்தை இந்த சதா நாடார் பேசுறான்னு சொல்லுங்கடா பாக்கலாம். எங்கேயுமே நான் பேச மாட்டேன். அதே சமயத்துல நான் என்ன ஆணவ கொலை பண்ணிட்டேனா, இல்ல மாற்று சாதியினரை வந்து அவதூறா பேசி ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருக்கேனா, இல்ல ஏதாவது மீட்டிங்ல வந்து மாற்று சமுதாயத்தை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை பத்தியும் மற்ற சாதியினர் தலித் பத்தியும் ஏதாவது தவறுதலா பேசியிருக்கேன்னு ஒரு இடத்துல சொல்லுங்க பாக்கலாம். எங்கேயுமே பேசுனது கிடையாது. இன்னைக்கும் சொல்றேன், நான் வந்து என்னோட நண்பர்களா இருக்கட்டும், அரசியல் வட்டாரங்களா இருக்கட்டும், அனைத்து சாதியினரும் கூட அழகா கலந்து பேசிக்கிட்டு நாங்க வந்து நட்பு ரீதியா பழகிட்டு அவங்க போடுற மீட்டிங்க்கு போறோம், அவங்க போடுற போராட்டங்களையும் கலந்துக்கிறோம். அடுத்தபடியா எத்தனையோ போராட்டங்களையும் நான் முன்னெடுத்து நடத்தி இருக்கிறேன். இதெல்லாம் தெரியாம இந்த கூமுட்டைய, இந்த தற்குறி நாயிக, அந்த புரட்சி இயக்குநர்களுக்கு சொம்படிக்கிற வேலை பார்க்கிற திருட்டு நாயிக முன்னாடி உட்காந்துக்கிட்டு தேவையில்லாம ஏண்டா நான் கேக்குறேன், உங்களுக்கு ஒரு சில அரசியல் தலைவர்களை விட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளை கேக்குற உங்களுக்கு தெரியுமாடா? கேக்குறேன், குணாளர் நாடார் யாரா சொல்லுங்கடா. தீரன் சின்னமலையோட நண்பர்களான பொல்லான் யாரு? மத்த சுதந்திர போராட்ட தியாகிகளோட பேரை வரிசையை சொல்ற அவனுக்குலாம் உங்களுக்கு யார் யாருன்னு தெரியுமா? அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பொல்லானோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு மீடியால ஏதோ ஒரு கவரை வாங்கிக்கிட்டு 1000 2000 வாங்கிக்கிட்டு அந்த கருப்பு சட்டை போட்டிருக்கிற தம்பி, அது அந்த தம்பி இந்த ஒரு சில ஆட்கள்லாம் வந்து 2000 5000க்கும் காசை வாங்கிக்கிட்டு அவங்க சாதியை வச்சு பிழப்பு நடத்துறானுங்க. அதான் உண்மை. மாற்று என்னைக்கும் நான் வந்து எந்த சாதியை வந்து நம்ம தவறா பேச கிடையாது. எங்கள் சாதி எங்கள் சமுதாயத்தோட அடையாளத்துக்காக நான் என் பேரை வச்சிருக்கிறேன். அதுல நான் ஒரு சாதி சங்கம் வச்சிருக்கேன். ஏன் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சட்டமன்றத்துல பழனி நாடார்னு ஒருத்தர் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவரோட கார்ல பழனி நாடார் தான் போட்டு வர்றாரு. அவரோட தேர்தல் இதுல பழனி நாடார் தான் இருக்கு. அவரோட கஜெட்லயும் பழனி நாடார் தான் இருக்கு. அதுக்கெல்லாம் என்னடா பண்ணுவீங்க? செத்துருவீங்களா? கேரளால அவங்க பேரோட பின்னாடி மேனன், நாயர் எல்லாமே சேர்ந்துதான் வருது. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? கர்நாடகாலையும் சேர்ந்துதான் வருது. நார்த் இந்தியாவுல அனைவரோட பேரு பின்னாடி சர்மா, பட்டேலு எல்லா பேரும் திவாரின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட பேருக்கு பின்னாடியும் அவர்களோட சாதி அடையாளம் இருக்கு. ஏன் இன்னைக்கு எல்லா செய்திகள்லயும் நியூஸ்லயும் வர்ற தமிழ் இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரரான ரோகிணி நாடார் அப்படின்னு தானே வருது, சிவ நாடார் தானே வருது. அதெல்லாம் ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் கேட்கிறேன், மாற்று சமுதாயத்தை யாருக்குடா நாங்க எதிரானவருங்க? யாருக்கு எதிரானவர் கிடையாது. நீ ட்ரோல் பண்ணி போட்டிருக்கே காமராஜரை பத்தி தெரியாதுன்னு. காமராஜர் 1903 பிறந்தாரா. சிவகாமி அம்மையாருக்கும் குமாரசாமி நாடாருக்கும் பிறந்தாரா. ஜூலை 15 அவரோட பிறந்த நாள்ரா. அவர் வந்து 1975 அக்டோபர் 2ஆம் தேதி இறந்த தினம். புரியுதா? அவரோட வரலாறு எங்களுக்கு தெரியும். 9 ஆண்டு காலம் ஆட்சி புரிஞ்சாரு, 11 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தாரு. உனக்கு எப்ப கமிட்டி தலைவரா எத்தனை வருஷம் இருந்தாரு உனக்கு தெரியுமா? என்னடா பேசிட்டு இருக்கிற? எனக்கு எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு. தற்குறி ஏண்டா உங்களுக்கு என்ன சொம்பு தூக்க தெரியும்? இந்த பா ரஞ்சித்து, இந்த மாரி செல்வராஜ் போன்ற ஒரு தற்குறி அந்த ஆளுக வந்து அவங்க சாதியை வச்சு பிளப்பு நடத்தி அதுல பணத்தை சம்பாரிச்சு அந்த மக்களுக்கு என்னடா செஞ்சாங்க? அந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? நான் சொல்லுவேன், என் நாடார் சமுதாயத்திற்காக எண்ணற்ற போராட்டங்களை கல்லருக்கு அனுமதி வழங்க வேண்டும் சொல்லி போராடி இருக்கிறேன். இன்னைக்கும் விபத்துகள் மரத்திலிருந்து கீழே விழுகிறவங்க, விபத்து நடக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து அவங்களுக்கு எங்கனால முடிஞ்ச நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னடா தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்னு கேக்குற. இது வரைக்கும் எந்த ஒரு சமுதாயத்தையும் நாங்க இழிவுபடுத்தி பேச கிடையாது. என் சமுதாயத்துக்கு பின்னாடி என் பேர் பின்னாடி நாடார்னு போடுறது அது என் தனிப்பட்ட விருப்பம். புரியுதா? அது என்னோட தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு எதுக்குடா வலிக்குது? உங்களுக்கு என்னடா குடையுது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கேக்குறேன், உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என் சாதியே என் பின்னாடி நான் அடையாளப்படுத்தல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆந்திரால போய் கேளுடா, கர்நாடகால கேளு, தெலுங்கானால கேளு, கேரளால கேளு, நார்த் இந்தியாவுல அனைத்து இடத்துலயும் அவன் தன்னோட சாதிய பேரை அடையாளப்படுத்த என்ன தப்பு? இல்லையா சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த சொல்லி போராட்டம் பண்ணுங்கடா. அட திருட்டு நாய்களா, போராட்டம் பண்ணுங்க. சாதி வாரிய கணக்கெடுத்து நடத்த சொல்லு. இந்த பகுதிகளில் இத்தனை ஜாதி வந்து அதிகமா இருக்கு, இத்தனை பக்கம் இவ்வளவு கம்மியா இருக்குன்னு சொல்லு. இடஒதுக்கீடுகளை சரியான முறையில பங்கீடு வழங்க சொல்லு. இத்தனை அரசியல் ரீதியா அங்கீகாரத்தை இந்தந்த சமுதாயத்துக்கு கொடுங்க, ஆளுங்கட்சி கொடுங்க, எதிர்கட்சி கொடுங்க, போராட்டம் பண்ணு. அதெல்லாம் விட்டுட்டு அது என்ன தலைப்பு? நீயா நானா நிகழ்ச்சியோட தலைப்பு என்ன? சினிமாவில் அரசியல் கருத்துக்களும் ஜாதிய கருத்துக்களுக்கும் தேவையா வேண்டாமாங்கிறத கருத்து.
அது வேண்டாங்கிறத நாங்க சொல்றோம். இதுல என்னை சாதி வெறிங்கிறானுங்க. இவனுங்க தான் சாதி வெறி புடிச்சுக்கிட்டு பேசுறது ஃபுல்லா சாதிய கருத்துக்கள். கேட்டா உடனே அங்க உடுமலையில ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு, இந்த பகுதியில ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு. டேய், அதுக்கு போராட்ட வடிவங்கள் எத்தனையோ இருக்கு, அதை முன்னெடுத்து கொண்டு போ, மக்களை திரட்டு. நீ சினிமா ரீதி சினிமால மட்டும்தான் நீ அதை காட்டுவியா? சினிமால மட்டும்தான் நீ வந்து இந்த ஆணவ படுகொலை நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது, ஜாதிய வன்கொடுமை நடக்குதுன்னு ஏன் சினிமால காட்டுற? நான் கேக்குறது சினிமால காட்டாத. நான் என்ன கேக்குறேன், அதுக்கான போராட்ட வடிவங்கள் எத்தனையோ இருக்குடா. சட்டமன்றத்துல உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க சொல்லு? எத்தனை கட்சிகள், ஜாதி கட்சிகள் இருக்கு? உங்களோட எத்தனையோ வடிவம் இருக்குல்ல, அதுல கொண்டு போ. மக்களிடத்துல, இளைஞர்கள் மத்தியில சினிமா மூலியமா நீ காட்டும் பொழுது அது வன்மத்தை தூண்டுமா இல்லையா? அது சினிமா மூலியமா தான் காட்டணுமா? உடனே பொங்கறானுங்க அப்படியே, அப்படி இங்க நடந்துச்சு அங்க எல்லா பக்கம் நடக்குதுயா. ஏன் கோபிநாத் செட்டியார் அவர்கள் அவங்க அப்பா பேருக்கு பின்னாடி அவரோட சாதியை போட்டுக்கலையா? அங்க கேள்றா. இதே கோபிநாத் அவர் செட்டியார கேக்குறேன் நானு, ஏ கோபிநாத் செட்டியார் அவர்களே, நான் சதா நாடார்னு சொன்னே நிறுத்துங்கன்னு சொல்லி எதுக்கு நீங்க ஜாதி பேரை சொல்றீங்க? இங்க இப்பவே நீங்க வந்து ஜாதி இல்ல இல்லைன்னு ஜாதி சொல்றீங்க. உங்க அப்பா இறக்கும் பொழுது ஏன் வெறும் சந்திரன் போட்டா ஆகாதா? ஏன் செட்டியார்னு போடுறீங்க? அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? ஊருக்கு ஒரு நியாயமா? நீ அப்ப வந்து நீயா நானா நிகழ்ச்சியை தொகுப்பு வழங்குறது வந்து பணத்துக்காகவா? இந்த மக்களை ஏமாத்துறதுக்காகவா? சொல்லு. நீங்களே ஒரு சாதி வெறி பிடிச்சவன் தானே. எவன் சாதி இல்ல இல்லைன்னு சொல்றானா அவன் தான் சாதி வெறி பிடிச்சவன். தன்னோட சாதியை நான் அடையாளப்படுத்திக்கிறேன். ஏன் முத்துராமலிங்க தேவர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சாதி வெறி பிடிச்சவரா இருந்தார். அவர் எப்பேற்பட்ட நல்ல மனிதர், எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு அவரோட சொந்த நிலத்தைகளை வாரி வழங்கியவர், இந்த கவர்மெண்ட்டுக்கு வாரி வழங்கியவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்து மறைந்த இடத்துல நீ வெறும் முத்துராமலிங்கம் சொன்னா தெரிஞ்சிருமா? முத்துராமலிங்க தேவர்னு தானே சொல்றீங்க, எல்லாம் எங்கேயாவது மறைக்கிறீங்களா? இந்த விஜய் டிவியில நீயா நானா நிகழ்ச்சியில சதா நாடார் ஒருத்த பங்கெடுத்துட்டான். அவனை வந்து எப்படியாவது ஒருத்தரை மடக்கி, நான் இப்பவும் சொல்றேன், கோபிநாத் அவர்கள் செட்டியார் அவர்களே, உங்களுக்கு காதுல ஒருத்தர் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நம்ம டைரக்டர் ஒருத்தர் இருக்கார். எவன்கிட்ட எப்படி கேட்கணும், எதை பேசணும்னு. இதே கேக்குற காமராஜர் மூவியோட டைரக்டர் பாலகிருஷ்ணன், எல்லாமே தெரியும். நாங்க எங்க சொல்லணுமோ அங்க சொல்லிக்கிறோம், புரியுதா? நான் தெரியாதுன்னு வேற ஒரு விஷயத்துக்கு சொன்னதெல்லாம் எடுத்து எதுக்கெல்லாம் எப்படி வந்து நீ பேச வைக்கணுமோ, உங்களுக்கு என்ன தன்னோட ஜாதியை நான் அடையாளப்படுத்தி கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அது உங்க ஒப்பம் வந்தாலும் முடியாது. நான் நாடார் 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 நான் சொல்லிப்பேன். நான் நாடார் தான், நான் அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் யாரா மாற்று சமுதாயத்துக்கு நான் எதிரானவர் கிடையாது. எந்த சமுதாயத்திற்கு நான் எதிரானவர் கிடையாது. நான் என் சமுதாயத்துக்கு உண்மையா இருப்பேன். என் சமுதாயம் எப்பேற்பட்ட சமுதாயம், கொங்கு பகுதியில் எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறோம். அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு உங்களுக்கு என்னடா பிரச்சனை சொல்லு? உங்களுக்கு என்ன பிரச்சனை? சும்மா வந்து உட்காந்துட்டு கேள்வி கேட்கறங்கிற பேர்ல நீங்க வந்து வன்மத்தை தூண்டுறீங்க, அதிகார தோரணையில பேசுறீங்க. ஏடா உங்களுக்கு சத்தமா பேசினா அதிகார தோரணையா? உங்களை நான் சத்தமா கூட பேசக்கூடாதா? டேய், அது என்னோட இயல்பு. நான் வந்து பேசுறத இப்படித்தான் பேசுவேன், அது என்னோட இயல்பு. நீ எப்படி நீ ஒரு படத்தை எடுத்துட்டு இப்படி வந்து என்ன ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோன்னு சொல்லி பேசுறியோ, நீ எப்படி இந்த அளவுக்கு தேவையில்லாம படங்களை இன்னொருத்தனை நீயே ஒரு படம் எடுக்கும் பொழுது மாற்று சமுதாயத்தை வில்லனா காட்டுற, வேறொரு சமுதாயத்தை நீ இழிவுபடுத்தி தானே உன் சமுதாயத்தை பெருமையா காட்டணும்னு நினைக்கிற, அது தவறு இல்ல. அப்ப நீ யாரு சாதி வெறிய? நீங்க தானே சாதி வெறி புடிச்சு அலையறீங்க, நாங்க கிடையாது. நாங்க தான் உண்டு, தன் சமுதாயம் உண்டு, தம் சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்காதான்னு ஏக்கத்தோட நாங்க கட்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா சும்மா வந்து உட்காந்துட்டு எல்லாம் சாதி வெறியன், என்னடா சாதி வெறிய, யாரா சாதி வெறிய? இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கிறீங்களே நீங்க தான்டா சாதி வெறி பிடிச்சவனுங்க. சாதி வெறி பேர்ல நீங்க பெரியார் அவரை முன்னெடுத்து அவரை எங்களுக்கு பெரியார், நான் பெரியார் மண்ணில் பிறந்தவன் தான், புரியுதா? எங்களுக்கு பெரியார் பிடிக்கும். அவரு பேரை சொல்லி ஏன்டா நீங்க வந்து சாதி வெறி பிடிச்சு ஜாதியை வச்சு புழப்பு நடத்துறீங்களா சினிமால? உங்க படங்கள்லாம் ஏன் ஓடுது? பிளப்பு நடத்துறீங்க. உங்க சாதிய வன்மத்தை இளைஞர் மத்தியில தூண்டி அதுல பணத்தை சம்பாரிச்சு அதுல குளிர் காஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்க சாதிக்காரனுக்கு எதுவுமே நீங்க பண்றது இல்ல. உங்க சாதிக்கு என்னடா செஞ்சிட்டீங்க? நீ சொல்றிய அங்க நடக்குது இங்க நடக்குது, அந்த சாதிக்காக இந்த ஆணவ படுகொலை நடந்துச்சுன்னு சொல்றீல, அந்த ஆணவ படுகொலையில அங்க இறந்து போனவர்களுக்கு நீ என்ன செஞ்ச? பணம் கொடுத்தியா? நிதி கொடுத்தியா? இல்ல இந்த நீ கோர்ட்ல வந்து அவங்களோட வழக்கு நீ வழக்கு நடத்திட்டு இருக்கியா? என்னப்பா பண்ற? நீ எதுவும் பண்ண கிடையாது. ஆனா வா இலியா எவனா ஒரு மீடியா கிடைச்சதுன்னா அதுல போய் பொழப்பே தானே, கவர் வாங்கிக்கிட்டு 2000 3000 கவரை வாங்கிக்கிட்டு உங்க பொழப்புத்தனமே அதுதானே, அந்த பொழப்பு நடத்திக்கிட்டு திரியுறீங்க. நாங்க அப்படி கிடையாதுப்பா. ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு மீடியால கூப்பிட்டாங்கன்னா எங்கள் சமுதாயம் இப்படி பின்தங்கி இருக்கு அரசியல் ரீதியா, ஆனா இங்க இருக்கோம், இவ்வளவு நபர்கள் நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், ஒவ்வொரு தொகுதியிலையும் எங்களுக்கான அங்கீகாரம் வேணும்னு நான் பேசிட்டு இருக்கிறோம்.
உங்களை மாதிரி வந்து படத்தை எடுத்துக்கிட்டு வன்மத்தை தூண்டுற மாதிரி எடுத்துக்கிட்டு கவர் வாங்கிக்கிட்டு இதே பொழப்பா தெரியுது கிடையாது. புரியுதா? இதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டானுங்க வாய்கிளிய பேசுறதுக்கு. தயவு செய்து சொல்கின்றேன், எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தை பத்தி எங்களுக்கு என்ன தெரியணுமோ அது அளவு நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். எங்களுக்கு என்ன பேசணும்னு தெரியும், யாரை பத்தி பேசணும்னு எங்களுக்கும் தெரியும். நீ வந்து எடிட் பண்ணி போட்டதெல்லாம் விஜய் டிவியில எடிட் பண்ணி போட்டதெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு உங்களுக்கு அதான்டா தெரியும் சொல்லு, உங்களுக்கு அதான் தெரியும். அப்புறம் ஆ ஊடா சொல்றேன், நீங்கள் வந்து முளை வரி கட்டிய இனம், மாறாப்புக்கு வரி கட்டிய இனம்னு. டேய், 18 சாதி உங்களுக்கு சேர்ந்து போராடி இனந்தாடா எங்கள் நாடார் சமுதாயம். இன்னைக்கே எங்கள் நாடார் சமுதாயம் போராடல, உங்களுக்கான விலக்கு வாங்கி கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கு நீ ரோட்ல தான் இருந்திருப்ப. புரியுதா? நீ எல்லாம் என்ன பேசிட்டு இருக்க? உங்களுக்கு என்னடா ஒரு நெட்டு ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்க, ஒரு 126 ரூபா 200 ரூபா போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு தெரியுதா உங்க பொழப்புடா? எங்களுக்கு 1008 வேலை இருக்குது. எந்த அளவுக்கு தெரியணுமோ, யார் யாரெல்லாம் தெரியணுமோ அந்த அளவுக்கு நாங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். புரியுதா? நான் வந்து உங்கள்கிட்ட வந்து எதுவும் நாங்க பாடம் எடுக்க சொல்லல. அதை தெரியல தெரியல டேவ், எங்கிட்ட எனக்கு தெரிஞ்சு உனக்கு தெரியாம இருக்கலாம், உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம். புரியுதா? மென்டல் ஒரு கூமுட்டை மாதிரி இருக்காதுங்கடா. கேட்டா தோழரும்பானுங்க. நாங்களாம் தோழர். என்னடா தோழர் சொல்லு, நீங்க என்னடா தோழரு? தோழர் அவனு ஒரு 4 10 புக்கை படிச்சு வச்சுக்கிட்டு மீடியால போய் உட்காந்துட்டு கருத்து சுதந்திர கருத்துக்களை சொல்லுவாங்களா? கருத்தை ஏடா ஒரு சில இடத்துல நடக்குதுன்னா நான் என்னங்கிற நடக்கலைன்னு சொல்லலடா, நடக்குதுதான்டா. எல்லா பக்கமும் ஒரு சில இடங்கள்ல நடக்குது. காலம் மாறுதுல்ல, காட்சிகள் மாறுதுல்ல. நீ ஒடுக்கப்பட்டோம்னு அன்னைக்கு சொன்ன, இன்னைக்கு வந்து எடுக்கிற படங்கள் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்டாங்களா? அவனை படம் எடுக்க வேண்டாம்னு சொன்னாங்களா? டேய் நீ கார்ல வராத நடந்து வேண்டாம்னு சொன்னாங்களா? டேய் தண்ணி சொம்புல குடிக்காத இந்த கிளாஸ்ல குடின்னு சொன்னாங்களா? சாப்பாடு உனக்கு தனிதான்னு சொன்னாங்களா? திரைப்பட சங்கம் வந்து உன்னை வேண்டாம் நான் ஒதுக்கி விட்டுருச்சா? இல்ல. உன்னோட ப்ரொடியூசர் வேற ஒரு சமுதாயம் தானே, உன்னோட நடிகர்கள் வெவ்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தானே. டேய் முதல்ல உங்கள் சமுதாயத்துக்கு நீங்க ஏதாவது செய்யுங்க. மத்த சமுதாயத்தை பேசுறதை விட்டுட்டு அவன் அவன் சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு வேண்டி அவன் அவன் ஒரு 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 சில இடங்கள்ல அரசியல் அங்கீகாரம் வேணும் வருவான். அதுல உங்களுக்கு வலிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. போய் முதல்ல நீங்க வந்து திருந்துங்க. ஜாதி வெறி பிடிச்ச நாய்களா நீங்க திருந்துங்க. மத்த ஜாதி வெறி பிடிச்சவன்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க திருந்தி நல்ல முறையில சரியான முறையில மாற்று சமுதாயத்தை ஒரு சாதியை பத்தி பேச வர்றாங்க. ஏடா சினிமால எதுக்குடா சாதியை காமிச்சு அவனை புடிச்சு பேசிக்கிட்டு எதுக்குடா இந்த வேலை? எதுக்கு இந்த வேலை? முதல்ல உங்க கோபிநாத் நடுநிலையா பேசுற அப்படியா? கோபிநாத் செட்டியாரு, கோபிநாத் நீ அவன் முதல்ல அவனுங்களை கேளுங்கடா. டேய் கோபிநாத் செட்டியார போய் கேளுடா, நீங்க ஏங்க போடுறீங்க, ஏங்க இப்படி பேருக்கு பின்னாடி இப்படி செட்டியார்னு போட்டு உங்க அப்பா பேரெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு. என் முன்னோர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நாங்க வந்து எங்க சமுதாயத்தை அடையாளப்படுத்துறோம். எங்க அப்பா எப்படி இருந்தாரு, நாடார்னு போட்டுக்கிட்டார், அது மாதிரி நான் இருக்கிறேன். எங்க தாத்தா எப்படி இருந்தாரு, மூப்பன்னு போட்டுக்கிட்டார், அது மாதிரி நான் இருக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லு? எத்தனையோ நாடார் சமுதாயம் எண்ணற்ற இடங்கள்ல தன்னோட பேரை அடையாளப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம்ட்டு. அதுல என்ன தப்பு? எத்தனையோ கல்வி நிறுவனங்கள், நாடார் மகாஜன சங்கம் நடத்துற கல்வி நிறுவனங்கள் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அனைத்து சமுதாயம் தானே படிக்குது. படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா? நாடார் சமுதாயம் ஏதாவது நீங்களா வந்து படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களா சொல்லு? எத்தனையோ திருமண மண்டபங்க இருக்கு, அதெல்லாம் எங்க நாடார் சமுதாயம் மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும், நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. உங்களுக்கு எதுக்குடா வலிக்குது? அனைத்து சமுதாயமும் அவன் அவன் சமுதாயத்தை போடத்தான் செய்வான். தீரன் சின்னமலை கவுண்டர்னு போடத்தான் செய்யறாங்க. ஏன் குணாளர் நாடார் நாங்க போட்டுக்க கூடாதா? அனைத்து இடத்துலயும் அவங்கவுங்க சமுதாயத்தை முன்னிலைப்படுத்துவாங்க. அவங்கவுங்க சமுதாய தலைவர்களை வெளியே கொண்டு வர்றதுக்கும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் கொண்டாடுவதற்கும் அவங்கவுங்க சமுதாயம் கொஞ்சம் முன்னாடி வேலை செய்யும், அதிகப்படியா இருப்பாங்க. இதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஏடா காமராஜர் வந்து ஜாதி மட்டும் நாங்க இது காட்டல, அவர் அனைத்து சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சாரு. அவருக்கு பைத்தியக்காரனாட பேசுறீங்க. அவரோட கொள்கை தெரியல. எங்க கொள்கையில எங்களுக்கு தெரியும்டா, அங்க எடிட் பண்ணி போட்டீங்கடா தெரியாதுன்னு வேற ஒரு விஷயத்துக்கு சொன்னதுக்கு. ஏழை எளிய மக்களுக்கு அவர் பள்ளி படிப்பு கொடுத்ததா அவரோட கொள்கைடா, படிக்கணுங்கிறதாண்டா அவரோட கொள்கை. எத்தனை 12,000 பள்ளிக்கூடங்களை கட்டி வச்சிருக்காருடா. ஒரு பஞ்சாயத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றிய நடுநிலை பள்ளிகளை கட்டி வச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல தான் நீங்க எல்லாரும் போய் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இதுல என்னடா நாங்க வந்து காமராஜரை தூக்கி பிடிக்கல, உங்களுக்கு என்னடா பிரச்சனை சொல்லு? சும்மா இதுல வந்து தேவையில்லாம கெட்ட வார்த்தைகளை போடுறதோ அப்படி நீ போட்டா போட்டு போ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாடார் சமுதாயம், நான் நாடாருங்கிறத நான் எங்க சமுதாயத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்ப தமிழ்நாடு முழுவதும் நான் நாடாருன்னு தெரிஞ்சது. அதுவே எனக்கு பிளஸ் தான்டா, எனக்கு அதுல சந்தோஷம் தான். நான் நாடாருன்னு வெளியே காமிக்கிறக்கோசரம் நாடாருன்னு போட்டுக்கிட்டேன். நாடாருன்னு இருந்துட்டு போட்டோம், சந்தோஷம் தான். நல்லா ஏத்துக்கிறேன். இது என்னமோ சொல்றானுங்க, அழுகிறையா கதற கதறணுங்கிற அவசியம் கிடையாது எங்களுக்கு. புரியுதா? என்னைக்கும் சொல்றேன், என்னைக்கு வீரமா சொல்லுவேன், நான் நாடார் வர்க்கத்தை சேர்ந்தது தான், நான் பனையேறி நாடான் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பவும் சொல்றேன், என்னைக்கும் என்னோட அடையாளத்திற்காக நான் பயன்படுத்தி இருக்கிற சாதியை வைத்து நான் பிழைப்பு நடத்தல. ஆனா நீங்க பண்றது சாதியை வச்சு பிழைப்பு நடத்துறீங்க, அதை கொஞ்சம் நீங்க மாத்திக்கிங்கடா. நன்றி, வணக்கம். அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார்.